சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. ஹலோ மக்களே, நான் உங்கள் ponmaniwilliams. இயேசு சுவாமியை விசுவாசிக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இப்பொழுது நாம் ஒருவேளை துன்பத்தின் ஊடே சென்று கொண்டிருக்கலாம், துயரத்தின் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் என்ற கேள்வி மனதில் எழலாம். ஆனால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. யோசேப்பின் வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்கள். பொறாமையினால் சகோதரர்கள் அவனை குழியில் போட்டார்கள். பின்பு அவனை வெளியில் எடுத்து இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். போத்திபார் வீட்டில் பாவம் செய்யாததற்காக சிறைசாலையில் அடைக்கப்பட்டான். அவன் நிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். செய்யாத குற்றத்திற்காக சிறையில் இருக்கிறான். ஆனாலும் அவன் ஆண்டவரை விட்டுவிடவில்லை. எல்லாம் நன்மைக்கே என்று ஒருவேளை அவன் யோசித்திருக்கலாம். பானபாத்திரக்காரன், சுயம்பாகி இவர்களுடைய சொப்பனங்களின் அர்த்தத்தை சரியாக சொல்லி, பானபாத்திரக்காரன் பார்வோனின் அரண்மனையில் இருக்கும்போது தன்னை நினைத்து விடுதலைக்கு வழிவகுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டும் பானபாத்திரக்காரன் அவனை மறந்து விட்டான். நீண்ட சிறைவாசம், ஆனால் தேவன் மேல் வைத்த அன்பை, நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. முதலில் கூறிய வசனம் சொல்கிறது, யாருக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, தேவனிடத்தில் முழுமையான உண்மை அன்பு வைத்திருக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மையாக முடியும். ஒரு குழந்தை தன் தாய் தகப்பன் மீது எப்படி அன்பு வைத்திருக்கிறதோ, அவர்கள் அதை அடித்தாலும் திட்டினாலும் எப்படி அவர்களை உண்மையாக நேசிக்கிறதோ, தன்னை அவர்கள் கண்டித்தாலும் தன் மீது உள்ள அக்கறையில்தான் கண்டிக்கிறார்கள் என நம்புகிறதோ, அதே போல உண்மையான அன்பு ஆண்டவரிடத்தில் நமக்கு இருந்தால் சகல துன்பமும் நன்மையாக முடியும் என்பதை மறந்துவிடாதே. ஒரு வைத்தியரிடம் சென்றால் அவர் கசப்பான மருந்தையோ வலிக்கின்ற ஊசியையோ நமக்கு தந்தால் அது பிற்பாடு நமக்கு நன்மைக்காக தான் முடியும் என நாம் எவ்வாறு டாக்டரை நம்புகிறோம்? அதுபோல ஆண்டவரை நாம் நம்பினால், அவரின் மீது உண்மையான அன்பு கூர்ந்தால் இப்பொழுது இருக்கிற கசப்பு பின்பு மதுரமாக நன்மையாக மாறும். ஒரு கதை நினைவிற்கு வருகிறது. ஒரு ஏழை குதிரை வண்டிக்காரன் ஒரு குதிரை வைத்திருந்தான். ஒரு நாள் அந்த குதிரை தொலைந்து விட்டது. அவன் உறவினர் நண்பர்கள் எல்லாரும் வந்து துக்கம் விசாரித்தனர். நீ இந்த குதிரை இல்லாமல் எப்படி பிழைப்பாய், எப்படி சாப்பிடுவாய், உன்னை நினைத்தால் பாவமாக இருக்கிறது என அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அவன் எல்லாம் நன்மைக்கே என்று பதில் சொன்னான். சிறிது நாட்கள் கழித்து அவனுடைய குதிரை வேறொரு குதிரையோடு வந்தது. இரண்டும் அதிக குட்டிகள் போட்டு நிறைய குதிரைகளாகி அவன் பணக்காரனாகிவிட்டான். சிறிது நாள் கழித்து அவனுடைய வாலிப மகன் ஒரு குதிரை மேல் சவாரி செய்தபோது கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டு வீட்டில் படுத்து கொண்டிருந்தான். அவனுடைய உற்றார் உறவினர் மறுபடியும் வந்து துக்கம் விசாரித்தனர். நீயோ வயதானவன், உன் மகன்தான் உன்னை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது அவனும் படுத்து கொண்டான் பாவம் என்றனர். அதற்கு அந்த ஆள் எல்லாம் நன்மைக்கு என்றான். அந்த நாட்டின் மேல் எதிரி நாடு படையெடுத்து ராஜா அந்த நாட்டில் உள்ள எல்லா வாலிபர்களுக்கும் போருக்கு வர வேண்டும் என்று உத்தரவு போட்டான். இந்த ஆளின் உற்றார் உறவினர் பிள்ளைகள் எல்லாம் போருக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். இந்த ஆளின் மகன் கால் ஒடிந்திருந்ததால் இவன் விலக்களிக்கப்பட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பரே, நீங்களும் ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையை கடந்து செல்லலாம். கவலைப்படாதீர்கள். தேவனிடத்தில் உண்மையான அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மையாக நடக்கும். யோசேப்பின் கதைக்கு வருவோம். ஒரு நாள் பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அதன் அர்த்தத்தை யார் விளக்குவார் என்று அங்கலாய்க்கும் போதுதான் பானபாத்திரக்காரனுக்கு யோசேப்பின் ஞாபகம் வந்தது. யோசேப்பு வந்து பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தத்தை விளக்கிய பொழுது அவனுக்கு அரண்மனையிலேயே வேலை கொடுக்கப்பட்டது. மட்டுமல்ல, வேதம் சொல்கிறது, தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனித்து பணியுங்கள் என்று எல்லாருக்கும் முன்பாகவும் கூறிவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். ஆதியாகமம் 42:43 பார்க்கிறோம். குழியில் இருக்கும்போது கடவுளை நொந்து கொண்டானா? இல்லை. கடவுள் மேல் உண்மையான அன்பு நம்பிக்கை வைத்திருந்ததினால் கடவுள் நிச்சயமாக தம்மை உயர்த்துவார் என்ற அசைக்க முடியாத விசுவாசம் வைத்ததால் சகலமும் அவனுக்கு நன்மையாக முடிந்தது. இழந்த சகோதரர்கள், தகப்பன் முதலிய உறவுகளை திரும்ப பெற்றான். பெயரளவிற்கு பார்வோன் அரசனாக இருந்தான். மற்றபடி யோசேப்பு தான் எகிப்திற்கு எல்லாமுமாயிருந்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரரே, சகோதரியே, நீங்களும் பலவிதமான கஷ்டங்களிலும் பிரச்சனைகளிலும் அகப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது இன்னல்களின் நடுவே கடந்து சென்று கொண்டிருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள் என எண்ணலாம். இயேசு சுவாமியை முழு மனதோடு தகப்பன் அடித்தாலும் அணைத்து கொள்கிற பிள்ளையைப் போல உண்மையாக நேசிக்கிறீர்கள் என்றால் சகலம் நன்மைக்கேதுவாக நடக்கும். இந்த பாடுகளும் கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும் என்பதை மறந்து போகாதே. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் வேறொரு டாப்பிக்கோட I will meet you again. Thank you guys. Bye.